பசுபதிகோவில் புனித அந்தோணியார் திருத்தலத்தில் கொடியேற்றம், பள்ளி கட்டிடம் திறப்பு விழா, குடந்தை ஆயர் ஜீவானந்தம் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் papanasam தாலுகா பசுபதிகோவில் புனித அந்தோணியார் திருத்தலம் திருவிழா கொடியேற்றம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பள்ளி கட்டிடம் திறப்பு விழா புனித அந்தோணியார் தொடக்கப்பள்ளி தாளாளர் பங்கு தந்தை ராஜசேகர் முன்னிலையில் நடைபெற்றது. குடந்தை மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நடவு செய்தார். பின்னர் புனித அந்தோணியார் திருத்தலத்தில் புதியதாக அமைக்கப்பட்ட கொடிமரத்திற்கு பூஜை வழிபாடுகள் செய்து புனிதப்படுத்தினர். தொடர்ந்து கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித அந்தோணியார் திருத்தலத்தில் சிறப்பு திருப்பலி பூசைகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மறை மாவட்ட பள்ளி செயலாளர் அருட்பணியாளர் கஸ்பார், papanasam பங்கு தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ், காணியிருப்பு பங்கு தந்தை ஜோசப் அடிகளார் மற்றும் அருட்சகோதர சகோதரிகள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் முக்கியஸ்தவர்கள், ஐயம்பேட்டை பங்கு கிராம பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News Que செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.